எல்லோருக்கும் வணக்கம். வீடியோ முழுமையாக பாருங்கள். group one group four எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி பதினாலில் கேட்கப்பட்ட பொது தமிழில் உள்ள வினாக்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கண்ணகி என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா கண்களால் நகுபவள். கண்ணகி என்னும் சொல்லின் பொருள் வந்து கண்களால் நகுபவள். அடுத்து பகுதி ஒன்று ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் பகுதி ஒன்றில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். பகுதி ரெண்டில் நெல்லறிதல், கிழங்கழுதல், உப்பு விற்றல், வரகு விதைத்தல் கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த சொல்லி பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. குறிஞ்சிக்கு பார்த்தீங்கன்னா கிழங்கழுதல், முல்லை வந்து வரகு விதைத்தல், மருதம் வந்து நெல்லறிதல், நெய்தல் பார்த்தீங்கன்னா உப்பு விற்றல். அடுத்து வண்ணம், வடிவம், அளவு, சுவை என இந்த நான்கும் எதனோடு தொடர்புடையது? வண்ணம், வடிவம், அளவு, சுவை என இந்த நான்கும் எதனோடு தொடர்புடையது அப்படின்னா பண்பு தொகையுடன் தொடர்புடையது. வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் பாடப்படுவது எது அப்படின்னா தூது. வெண்டலை வெண்பிய வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் பாடப்படுவது எதுனா தூது. அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. வினைத்தொகை, ஓமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாவிரண்டு, செய்தொழில், பவளப்பாய் பவளவாய் பேசினால், மதிமுகம். இதில் வினைத்தொகை பார்த்தீங்கன்னா வந்து செய்தொழில், ஓமைத்தொகை தொழில் தொகை வந்து மதிமுகம், உம்மைத்தொகை வந்து நாவிரண்டு, அன்மொழித்தொகை வந்து பவளவாய் பேசினாள். அவன் உழவன் என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. குறிப்பு வினைமுற்று. அவன் உழவன் என்பதன் இலக்கண குறிப்பு வந்து குறிப்பு வினைமுற்று. பிழையற்ற வாக்கியத்தை எடுத்து குறை சொல்லியிருக்காங்க. வயலில் மாடுகள் மேய்ந்தது, வயலில் மாடுகள் மேய்ஞ்சது, வயலில் மாடுகள் மேய்ந்தன, வயலில் மாடுகள் மேய்ந்தது. இதில் பிழையற்ற வாக்கியம் வந்து வயலில் மாடுகள் மேய்ந்தன. எல்லா கொஸ்டினுமே ஒரு தடவை ரீட் பண்ணிங்கன்னா போகணும், அதே கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ரீட் பண்ணாலே போதும், எதுவுமே மெமரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லின் வகையறிதல். நடிகன் இது வந்து என்ன பெயர்? பொருட்பெயரா, பண்பு பெயரா, தொழிற்பெயரா, காலப்பெயரான்னு கேட்டிருக்காங்க. பெயர் சொல்லின் கண்டறிதலில் நடிகன் வந்து ஒரு தொழிற்பெயர். அடுத்த கொஸ்டின், பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள், இது எவ்வகை தொடர்? அதாவது பொன்னியிடம் தேன்மொழி தான் மறு மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள், இது எவ்வகை தொடர் அப்படின்னா அயற்கூற்று தொடர். அடுத்து பொருந்தாத சொல்லை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. பெறா, தமிழி, அண்ணன், கொடுப்பதும் இப்படின்னு நாலு சொல் கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாத சொல் வந்து அண்ணன்.
அடுத்து யாப்பு என்றால் டேஸ் என்பது பொருள். யாப்பு என்றால் சுட் கட்டுதல் என்று பொருள். நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட பெண் அரசி யார்? நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட பெண் அரசி யார் அப்படின்னா ராணி மங்கம்மாள். அதில் நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. மங்கையர்க்கரசி, ஜான்சி ராணி, ராணி மங்கம்மாள், தடாகத்தகை பிராட்டியார் நாலு கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட ம பெண்ணரசியின் பெயர் வந்து ராணி மங்கம்மாள். உலகின் எட்டாவது அதிசயம் என்ன என பாரப்படு பாராட்டப்படுவர் யார்? உலகின் எட்டாவது அதிசயம் என பாராட்டப்படுவர் வந்து கெலன் கெல்லர். திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புடையதுன்னா ஏழாம் நம்பர். அதாவது திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புடையதுன்னா ஏழு. தொண்ணூற்று ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, களிப்பாடல், பரிப்பாடல். இதில் தொண்ணூற்று ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெற்ற நூல் வந்து குறிஞ்சிப்பாட்டு. மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது எதுனா இளமூரியா. இள இளமூரியா. மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது இளமூரியா. அடுத்த கொஸ்டின், குமரகுருபரர் குமரகுருபரர் எழுதாத நூல் எது? குமரகுருபரர் எழுதாத நூல் வந்து திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ். அடுத்த கொஸ்டின், தாயுமானவர் நினைவில்லம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? தாயுமானவர் நினைவில்லம் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது. அடுத்து தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என அழைக்கப்படுவர் யார்? அதாவது தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுவர் யார் அப்படின்னா வாணிதாசன். குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்தப்படும் டேஷ் உயிர் வளிப்படலத்தை சிதைப்பதில் பெரும் பங்கு வகிப்பது எது அப்படின்னா குளோரோ ஃப்ளோரோ கார்பன். குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்தப்படும் டேஷ் உயிர் வளிப்படலத்தை சிதைப்பதில் பெரும் பங்கு வகிப்பது வந்து குளோரோ ஃப்ளோரோ கார்பன். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்னா குமரில பட்டர். சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவது எதுனா மணிமேகலை. சீர்திருத்த காவி காப்பியம் மன்னிக்கவும் சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவது வந்து மணிமேகலை. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் எது அப்படின்னா பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் வந்து பட்டினப்பாலை, இன்னொன்று வந்து மதுரை காஞ்சி. சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல் எது? சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல் வந்து மணிமேகலை.
அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நான்மணி நான்மணி மாலை, மலரும் மாலையும், நான்மணி கடிகை, தே தேம்பாவணி. இந்த பக்கம் வந்து கவிதை, சிற்றிலக்கியம், காப்பியம், நீதி நூல் கொடுத்துருக்காங்க. இதில் நான்மணி மாலை நான்மணி மாலை அப்படிங்கிறது சிற்றிலக்கியம், மலரும் மாலையும் அப்படிங்கிறது கவிதை, நான்மணி கடிகை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நீதி நூல், தேம்பாவணி அப்படிங்கிறது காப்பியம். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை யார் கூற்று? தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூறிய கூற்று அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து கூடுகட்டும் கூடுகட்டி வாழும் பாம்பு எது? கூடுகட்டி வாழும் பாம்பு வந்து ராஜநாகம். மணிமேகலையில் விருச்சக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார்? மணிமேகலையில் விருச்சக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார் அப்படின்னா காயசண்டிகை. தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் என்னும் புகழ் புகழ்மிக்க நகரம் எது அப்படின்னா மதுரை. தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் என்னும் புகழ்மிக்க நகரம் வந்து மதுரை. சதகம் என்பது டேஷ் பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். சதகம் என்பது நூறு பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். கண்டன் கற்பினுக்கனியை கண்களால், கண்டன் கற்பினுக்கனியை கண்களால் இவ் அடி மூலம் அனுமன் பெற்ற புகழ் பெயர் என்ன அப்படின்னா சொல்லின் செல்வன். கண்டனன் கற்பினுக்கனியை கண்களால் இந்த அடி மூலம் அனுமன் பெற்ற பெயர் வந்து சொல்லின் செல்வன். சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்று மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என கூறியவர் யார் அப்படின்னா விவேகானந்தர். சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்று மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என கூறியவர் வந்து விவேகானந்தர். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். சொல்லாததன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் வந்து பாரதிதாசன். பொருத்தமான விடையை எழுதுக. துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் யார் அப்படின்னா ராமச்சந்திர கவிராயர். துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் வந்து ராமச்சந்திர கவிராயர். களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கூறியவர் யார் அப்படின்னா பொன்முடியார். களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு க காளைக்கு கடனே என்று கூறியவர் வந்து பொன்முடியார். எல்லாத்துலேயும் நாலு ஆன்சர் வாசிக்கல, உங்களுக்கு சரியான ஆன்சர் மட்டும்தான் டிக் பண்ணியிருக்கேன். சரியான ஆன்சர் மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். எல்லா ஆப்ஷனும் வாசித்தோன்னா டைம் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அழுது அழுது அடைபடி அழுது அடை அடி அடைந்த அன்பர் யாருன்னா மாணிக்க வாசகர். அழுது அடி அடைந்த அன்பர் வந்து மாணிக்க வாசகர்.
உங்கள் டைமை மிச்சப்படுத்துறதுக்காக தான் நாலு ஆப்ஷனும் வாசிக்கல, சரியான ஆன்சர் மட்டும்தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். மறைமலை அடிகள் தாம் நடத்தி வந்த ஞானசாகரம் இதழை தூய தமிழில் எங்கனம் பெயர் மாற்றம் செய்தார்னா ஞானக்கடல். மறைமலை அடிகள் தாம் நடத்தி வந்த ஞானசாகரம் இதழை தூய தமிழில் எங்கனம் பெயர் மாற்றம் செய்தார்னா ஞானக்கடல். அடுத்த கொஸ்டின், ஜல்லிக்கட்டு எனும் எருதாட்டத்தை வைத்த வாடிவாசல் எனும் நூல் நாவலை எழுதியவர் யார்? ஜல்லிக்கட்டு என்னும் எருதாட்டத்தை எருது ஆட்டத்தை வைத்து வாடிவாசல் என்னும் நாவலை எழுதியவர் வந்து சி சு செல்லப்பா. திருமணம் செல்வ கேசவராய முதலியார் தமிழின் எப்பிரிவுக்கு மிகவும் தொண்டு செய்தார்? திருமணம் செல்வ கேசவராய முதலியார் தமிழின் எந்த பிரிவுக்கு மிகவும் தொண்டு செய்தார் அப்படின்னா உரைநடை உரைநடை பிரிவுக்கு தொண்டு செய்தார். தமிழ் உரைநடையின் தந்தை என மெச்ச தகுந்தவர் யார் அப்படின்னா யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர். தமிழ் உரைநடையின் தந்தை என மெச்ச தகுந்தவர் பெயர் வந்து யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர். அடுத்து முத்தல் முத்தொள்ளாயிரம் இவர்களை பற்றிய புகழ் பாடல்கள் என் என்ன அப்படின்னா சேர சோழ பாண்டியர். முத்தொள்ளாயிரம் இவர்களை பற்றிய புகழ் பாடல்கள் எதுன்னா சேர சோழ பாண்டியர். அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பட்டியல் ஒன்றில் வந்து சிக்கனம், மனிதநேயம், காடு, வேலைகள் அல்ல கேள் வேள்விகளே. பட்டியல் ரெண்டில் வந்து கவிஞர் தாராபாரதி, ஆலந்தூர் கோ மோகனரங்கம், சுரதா, வாணிதாசன் கொடுத்துருக்காங்க. இதில் சிக்கனம் பற்றி எழுதியவர் வந்து சுரதா, மனிதநேயம் வந்து ஆலந்தூர் கோ மோகனரங்கம், காடு பற்றி எழுதிய வாணிதாசன், வேலைகள் அல்ல கேள் வேள்விகளே என்று எழுதியவர் வந்து கவிஞர் தாராபாரதி. மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யார்? மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் வந்து பாரதிதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பர்மாவிலிருந்து புறப்பட்டு இந்தியா வந்து சேர்ந்ததை விவரிக்கும் மிகச்சிறந்த பயண நூலான பர்மாவழி நடைப்பயணம் நூலை ஆஸ் எழுதிய ஆசிரியர் பெயர் வே சாமிநாத சர்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பர்மாவழி நடைப்பயணம் நூலின் ஆசிரியர் வந்து வே சாமிநாத சர்மா. ஆனந்த தேன் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா க சச் சச்சிதானந்தன். ஆனந்த தேன் என்ற நூலின் ஆசிரியர் பெயர் வந்து க சச்சிதானந்தன்.
அடுத்து ஒரு அடைமொழிக்குரிய ஆசிரியர்களை கேட்டிருக்காங்க. விடுதலை கவி, திவ்ய கவி, கவிஞரேறு, கவிக்கோ இப்படி கொடுத்துருக்காங்க. அந்த பட்டியல் ரெண்டில் வந்து அப்துல் ரஹ்மான், வாணிதாசன், பாரதியார், பிள்ளை பெருமாள் ஐயங்கார். இதில் விடுதலை கவி வந்து பாரதியார், திவ்ய கவி அப்படிங்கிறது வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவிஞர் கவிஞரேறு அப்படிங்கிறது வந்து வாணிதாசன், கவிக்கோ அப்படிங்கிறது அப்துல் ரஹ்மான். அடுத்து ஒரு பொறுத்து கொடுத்துருக்காங்க. பட்டியல் ஒன்றில் பூங்கொடி, கொடிமுல்லை, ஆட்டனத்தி ஆதிமந்தி, பட்டத்தரசி. பட்டியல் ரெண்டில் வந்து கண்ணதாசன், சுரதா, முடியரசன், வாணிதாசன் கொடுத்துருக்காங்க. இதில் பூங்கொடி அப்படிங்கிறது முடியரசன், கொடிமுல்லை அப்படின்னா வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கண் ஆட்டனத்தி ஆதிமந்திங்கிறது வந்து கண்ணதாசன், பட்டத்தரசி அப்படிங்கிறது சுரதா. பூங்கொடி வந்து முடியரசன், கொடிமுல்லைங்கிற கொடிமுல்லை வந்து வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி வந்து கண்ணதாசன், பட்டத்தரசிங்கிறது வந்து சுரதா. அடுத்து வடமொழியில் முகுந்த மாலை என்னும் நூலை எழி இயற்றியவர் யார் அப்படின்னா குலசேகரர் ஆழ்வார். வடமொழியில் முகுந்த மாலை என்னும் நூலை இயற்றியவர் குலசேகரர் ஆழ்வார். அடுத்து பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து சிலப்பதிகாரம். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யாருன்னா மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் வந்து மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். வெற்பு, சிலம்பு, பொறுப்பு ஆகிய சொற்கள் குறிக்கும் பொருள் என்னென்னா மலை. வெற்பு, சிலம்பு, பொறுப்பு ஆகிய சொற்கள் குறிக்கும் பொருளின் பெயர் வந்து மலை. அடுத்து நெடிலோடு உயிர் தொடர் குற்றுரங்களுள் பரவர் பரவற்றிட்டும் பவ பரவற்றிடட்டும் வேற்றுமை மிகவே. இவ்விதிக்கு சான்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. காட்டுக்கோழி. முன்னீர் வழக்கம் மகுடு ஓடில்லை. இந்த மகுடு என்பது என்ன அப்படின்னா பெண். முன்னீர் வழக்கம் மகுடு ஓடில்லை, இதில் மகுடு என்பது பெண். தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும்னா முப்பத்தி ஐந்து. தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும்? முப்பத்தி ஐந்து.
கீழ்கண்டவற்றில் எது சரி? தொகா தொகை நிலைத்தொடர் ஏழு, தொகா தொகை நிலைத்தொடர் ஒன்பது, தொகா நிலைத்தொடர் ஆறு, தொகா நிலைத்தொடர் ஒன்பது. அடுத்து டி ஒன்று தொகை நிலைத்தொடர் ஒன்பது, தொகா நிலைத்தொடர் ஆறுன்னு கொடுக்காங்க. இதில் சரியான ஆன்சர் வந்து தொகை நிலைத்தொடர் ஆறு, தொகா நிலைத்தொடர் ஒன்பது. ஐ ஔ ஆகிய இரண்டு எழுத்துக்களும் அழைக்கப்படும் விதம் எது அப்படின்னா சத்தியக்கிரகம் சத்தியக்கரம். ஐ ஔ ஆகிய இரண்டு எழுத்துக்கள் அழைக்கப்படும் விதம் வந்து சந்தியக்கரம். முற்றியலுகிற சொல்லை எழுதுக. மாடு, மூக்கு, கதவு, மார்பு கொடுத்துருக்காங்க. முற்றியலுகிற சொல் வந்து கதவு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒரு பொருட் பன்மொழி சொல்லை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. மீமிசை ஞாயிறு, உயர்ந்த கட்டடம், மேல் பகுதி, மையப்பகுதி நாலு ஆன்சர் இருக்குது. இதில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒரு பொருட் பன்மொழி வந்து என்ன சொல் அப்படின்னா மீமிசை ஞாயிறு. அடுத்து பெரு என்ற வேறு சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக. பெரு என்ற வேறு சொல்லின் வினையாளனின் பெயர் வந்து பெறுபவன். அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பட்டியல் ஒன்று இலக்கணமுடையது மங்களம், இலக்கண போலி, இடக்க இடக்கரடக்கல். பட்டியல் ரெண்டில் புறநகர், கால் கழுவி வந்தான், இறைவனடி சேர்ந்தான், நிலம். இதில் இலக்கணமுடையது அப்படிங்கிறது நிலம். மங்களம் அப்படின்னா இறைவனடி சேர் சேர்ந்தார். இலக்கண போலி அப்படிங்கிறது புறநகர். இடக்கரடக்கல் அப்படிங்கிறது வந்து கால் கழுவி வந்தான். அந்தந்த அடிகளில் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றிக்கொள்வது எவ்வகை பொருள் பொருள்கோள்? அந்தந்த அடிகள் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றிக்கொள்வது எவ்வகை பொருள்கோள் அப்படின்னா மொழிமாற்று பொருள்கோள். அடுத்து பொருள் தேர்க. அங் அங்காப்பு என்பது எதுன்னா வாயை திறத்தல். அங்காப்பு என்பது வாயை திறத்தல். வினைமுற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. நாலு ஆன்சர் இருக்குது. படி, படித்த, படித்து, படித்தான். இதில் வினைமுற்றை வந்து படித்தான் என்பது சரியான ஆன்சர். அடுத்து தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கிரு, கின்று, ஆ என்று, ஆண் என்று, இல அப்படின்னு நாலு ஆன்சர் இருக்குது. இதில் தவறான ஒன்று வந்து இல. அடுத்து இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பெயர் என்னன்னா பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் வந்து பாரதிதாசன். அடுத்து இப்போதுள்ள கல்வெட்டுகளிலேயே மிக பழமையானது எது அப்படின்னா திருநாதர் குன்றம் கல்வெட்டு. இப்போதுள்ள கல்வெட்டுகளிலே மிக பழமையான பெயர் வந்து திருநாதர் குன்றம் கல்வெட்டு. அடுத்த கொஸ்டின், காந்தியடிகளை அரை நிர்வாண பக்ரி என ஏளனம் செய்தவர் யாருன்னா சர்ச்சில்.
காந்தியடிகளை அரை நிர்வாண பக்ரி என ஏளனம் செய்தவரின் பெயர் வந்து சர்ச்சில். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இதனை பாடிய கவிஞர் யார்னா வள்ளிக்கண்ணன். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இதனை பாடிய கவிஞரின் பெயர் வந்து வள்ளிக்கண்ணன். கலம்பகம் பாடுவதில் புகழ் பெற்றவர் யார்? ரெட்டையர். கலம்பகம் பாடுவதில் புகழ் பெற்றவர் யார் அப்படின்னா யாவர்னா ரெட்டையர். இந்திய அரசியல் சாணக்கியரின் பெயர் என்னன்னா ராஜகோபாலாச்சாரியார். இந்திய அரசியலில் சாணக்கியர் வந்து ராஜகோபாலாச்சாரியார். ஆண்மை ஈடேற்றத்தை விரும்பும் பயணம் குறித்த நூல் எது? ஆண்மை ஈடேற்றத்தை விரும்பும் ப பயணம் குறித்த நூல் வந்து இரட்சணிய யாத்ரீகம். எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற திந்தவயம் என பொது உடைமையை விரும்பியவர் யாருன்னா பாரதிதாசன். எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நட நடக்கின்ற நடக்கின்ற விந்தவையம் என பொது உடைமையை விரும்பியவர் வந்து பாரதிதாசன். திருந்திய பண்பும் சீர் சீர்ந்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? திருந்திய பண்பும் சீர்ந்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவரின் பெயர் வந்து பரிதிமாற் கலைஞர். ஐஞ்சிறு காப்பியங்கள் அனைத்தும் யாரால் இயற்றப்பட்டன? சமணரால் இயற்றப்பட்டன. ஐஞ்சிறு காப்பியங்கள் அனைத்தும் யாரால் இயற்றப்பட்டன? சமணரால் இயற்றப்பட்டன. அடுத்து பெர்ஸ்வல் பாதிரியாரின் வேண்டுகோளை ஏற்று பைபிளை தமிழில் மொழிபெயர்த்த அறிஞர் யார்னா ஆறுமுக நாவலர். பெர்ஸ்வல் பாதிரியாரின் வேண்டுகோளை ஏற்று பைபிளை தமிழில் மொழிபெயர்த்த அறிஞர் வந்து ஆறுமுக நாவலர். இதழ், நா, பல், அன்னம் இவை எதை ஒளி குறிக்கிறதுனா ஒலிப்பு முனைகள். இதழ், நா, பல், அன்னம் அப்படிங்கிறது இவை எதை குறிக்குதுன்னா ஒலிப்பு முனைகள் பற்றி குறிக்குது. ஸ்ரீ வைஷ்ணவத்தின் வளர்ப்பு தாய் என போற்றப்படுவர் யார்னா ராமானுஜர். ஸ்ரீ வைஷ்ணவத்தின் வளர்ப்பு தாய் என போற்றப்படுவர் வந்து ராமானுஜர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது டேஸ் நூலின் புகழ்மிக்க தொடர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது திருமந்திர நூலின் புகழ்மிக்க தொடராகும். மருதம் நிலத்திற்கு உரிய தெய்வம் எது அப்படின்னா இந்திரன். மருதம் நிலத்திற்குரிய தெய்வம் வந்து இந்திரன்.
தாண்டகவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? தாண்டகவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் வந்து திருநாவுக்கரசர். அடுத்த கொஸ்டின், தேசியம் காத்த செம்மல் என திருவிக்கா திருவிக்காவால் புகழப்பட்டவர் யார்? தேசியம் காத்த செம்மல் என திருவிக்காவால் புகழப்பட்டவர் யார்னா பசும்பொன் முத்ரா முத்துராமலிங்க சிங் தேவர். பசும்பொன் முத்துராமலிங்கர். சின்னச்சீரா என்ற நூலை எழுதியவர் யார்னா பனு அகமது மரைக்காயர். சின்னச்சீரா என்ற நூலை எழுதியவரின் பெயர் பனு அகமது மரைக்காயர். அடுத்த கொஸ்டின், காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் வந்து நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். ஆ முதன் முதலில் என் நிலத்திற்குரிய விலங்கு குறிஞ்சி. ஆ என்ற முதன் முதலில் என் நிலத்திற்குரிய விலங்கு அப்படின்னா குறிஞ்சி. அடுத்து கடவுள் வல்கை யோடுனை மாய் மாய்த்துடல் புட்கிரையரக ஓல் சிவன் ஒல் சேவன் இந்த வீர வீர வரிகள் எவரால் கூட கூறப்பட்டதுன்னா தாவீது. அடுத்து இதன் பட்டையை அரைத்து த தடவினால் முறிந்த எலும்பு விரைவில் கூடும். இதன் பட்டையை அரைத்து தடவினால் முறிந்த எலும்பு விரைவில் கூடும் அப்படின்னா முருங்கை பட்டை. அடுத்த கொஸ்டின், வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தவர் யார்? வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தவர் வந்து பசும்பொன் முத்துராம முத்துராமலிங்கர். அடுத்து பட்டியல் ஒன்று ஆங்கில சொல் கொடுத்துருக்காங்க, பட்டியல் ரெண்டில் தமிழ் சொல் கொடுத்துருக்காங்க. பொருந்தி குறியீடுகளை வந்து பொருந்திய குறியீடுகளை சரியான விடையை எடுத்திருக்க சொல்லியிருக்காங்க. பட்டியல் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா first desire then desire desire. அடுத்து tit for tat, work is worship, little strokes fell great oaks. இது இந்த பக்கம் பட்டியல் ரெண்டில் பார்த்தீங்கன்னா அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும், செய்யும் தொழிலே தெய்வம், முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா, பழிக்கு பழி இப்படி கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு டிசர் தென் டிசையர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முடவன் கொம்பு கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா அப்படிங்கிறது ஆன்சர். டை ஃபார் டேட் அப்படிங்கிறது வந்து பழிக்கு பழி. ஒர்க் is work shop அப்படிங்கிறது செய்யும் தொழிலே தெய்வம். அடுத்து little strokes fell great cakes great works அப்படிங்கிறது வந்து அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். அடுத்து பொறுத்துக்கணும்னு கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. பட்டியல் ஒன்றில் வந்து விசும்பு, மறுப்பு, கனல், கயிறு. பட்டியல் இரண்டில் வந்து தந்தம், வானம், யானை, நெருப்பு கொடுத்துருக்காங்க. இதில் விசும்பு அப்படின்னு சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா வானம், மறுப்பு அப்படிங்கிறது தந்தம், கனல் அப்படிங்கிறது வந்து நெருப்பு, களிறு அப்படிங்கிறது யானை.
திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. G U Pope. அடுத்து கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம். கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம். இப்படி கூறியவர் யாருன்னா எஸ் வையாபுரி பிள்ளை. பம்மல் சம்பந்த முதலியார் எழுதாத நாடகம் எது? பம்மல் சம்பந்த முதலியார் எழுதாத நாடகம் கேட்டிருக்காங்க. பவளக்கொடி. அடுத்து திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜியு போப்பு. திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவரின் பெயர் வந்து ஜியு போப்பு. அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பட்டியல் ஒன்றில் ஆசார கோவை, கார் நாற்பது, முதுமொழி காஞ்சி, நான்மணிகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட்டியல் ரெண்டில் கூடலூர் கிழார், விளம்பி நாகனார், கண்ணன் கூத்தனார், பெருவாயின் முள்ளியார்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு ஆசார கோவை அப்படிங்கிறது பெருவாயின் முள்ளியார், கார் நாற்பது அப்படின்னா கண்ணன் கூத்தனார், முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது கூடலூர் கிழார், நான்மணி கடிகை அப்படின்னா வந்து விளம்பி நாகனார். அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பட்டியல் ஒன்றில் வந்து திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர். பட்டியல் இரண்டில் எட்டாம் திருமுறை, ஏழாம் திருமுறை, முதல் மூன்று திருமுறை, அப்புறம் நாலு அஞ்சு திருமுறை கொடுத்துருக்காங்க. இதில் பட்டியல் ஒன்றில் திருநாவுக்கரசர் வந்து நாலு அஞ்சு ஆறு திருமுறை எழுதியது. சம்பந்தர் வந்து பார்த்திங்கன்னா முதல் மூன்று திருமுறை எழுதியவர். சுந்தரர் வந்து ஏழாம் திருமுறை எழுதியவர். மாணிக்கவாசகர் வந்து எட்டாம் திருமுறை எழுதியவர். அடுத்து பொருந்தாத இணையை கண்டறி. சிறுபஞ்ச மூலம் காளியாசன், ஞானரதம் கல்கி, எழுத்து அப்படிங்கிறது சிசு செல்லப்பா, குயில்பாட்டு வந்து பாரதியார். இதில் நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாத இணை வந்து ஞானரதம் கல்கி. அடுத்து தமிழ் செய்யுட்கலம்பகம் என்ற நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னா ஜியு போப் அவர்கள். தமிழ் செய்யுட்கலம்பகம் என்று நூலை எழுதியவர் ஜியு போப் அவர்கள். அடுத்த கொஸ்டின், தமிழ் பேர பேரகராதி லெக்சிகன் உருவ உருவாக்கியவர் யாருன்னா எஸ் வையாபுரி பிள்ளை. தமிழ் பேரகராதி லெக்சிகன் உருவாக்கியவர் பெ பெயர் வந்து எஸ் வையாபுரி பிள்ளை. அடுத்த கொஸ்டின், தமிழிசை கருவி யாழ் பற்றி பலகாலம் ஆராய்ந்து யாழ் நூல் இயற்றியவர் வந்து விபுலானந்தர். தமிழிசை கருவி யாழ் பற்றி பலகாலம் ஆராய்ந்து யாழ் நூல் இயற்றியவர் பெயர் வந்து விபுலானந்தர்.
அடுத்த கொஸ்டின், பராசக்தி மகாகாவியம் இயற்றியவர் பெயர் என்னென்னா சுத்தானந்த பாரதியார். பராசக்தி மகாகாவியம் இயற்றியவரின் பெயர் வந்து சுத்தானந்த பாரதியார். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். group four எழுதுகிற குரூப் டூ எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து இது ஒரு நல்ல ஒரு தமிழ் வினாவிடை பகுதியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.